அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி வந்து அமைஞ்சிருக்கு. செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம நூறு மீட்ரு வாய்க்கால் தட்டுன்னு போகிற மாதிரி இருக்குங்க. வெறும் எம்டி லேண்டு தானுங்க. பார்த்திங்கன்னா இதுதான் வாய்க்காலுங்க. வாய்க்கால் பார்த்திங்கன்னா தண்ணி போயிட்டுங்க. pap வாய்க்கால் ஒட்டின மாதிரியே லேண்டுங்க. வெறும் எம்டி லேண்டு தானுங்க. கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இது நம்ம வாங்கி தோப்பு பண்ணிக்கலாங்க. இல்லை விவசாயம் பண்ணுற ஐடியா இருந்தால் விவசாயம் பண்ணிக்கலாம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. பாருங்க, சுற்றியுமே தோப்புங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. அருமையான வாட்டர் சோர்ஸுங்க இந்த ஏரியா. வாஸ்துபடி வந்துருங்க பூமி. இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணுங்கிறதுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கரா நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.